Hi friends, இது Mokka Kirukkal channel. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் சும்மா நான் பார்த்துட்ருக்கும்போது ஒரு கவிதை படித்தேன். அது எனக்கு நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. அதான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலான்னு கொண்டு வந்துட்டேன். சரி, கவிதையை பார்க்கலாமா? நான் யாரென்றே தெரியாத போது உங்கள் நேசத்தின் கரங்கள் ஈரம் காயாது என்னை இறுகப் பற்றி கொண்டிருந்தது. இப்பொழுது என்னை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டதும் சட்டென உலரத் தொடங்கிவிட்டது. உங்கள் அன்பும் சரி, ஆர்வமும் சரி. உங்கள் நேசம் எனும் அகராதியில் அன்பென எதை எழுதுகிறீர்கள்? சில நேரங்களில் முகங்களற்று முகவரியற்று இருப்பது கூட நிம்மதியை தருகிறது. இங்கே இப்போது நான் நானாக இல்லை என்பதே எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. என் நிஜத்தை வெளிப்படுத்தாத வரையில் நான் நானாக இருந்தேன். இப்போது இங்கே இருப்பது நான் என்ற போதிலும் என்னில் நான் இல்லை என்பதே உண்மை. கவிதை நல்லா இருந்துச்சா? இதை எழுதுனவங்க யாருன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.